Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை பயிற்சி ஆகிறார். இரவு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்ற அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். ஆக இதுவரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த சனி நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் அங்க மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். அங்க மீன ராசியில பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு பகவான், உத்திரட்டாதி அப்படின்னா சனி பகவான், ரேவதி அப்படின்னா புத பகவான். இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு பலன்களை இந்த இருபத்தி ஆறு மாசத்துக்கு செய்ய போறாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய பார்வை எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை இருக்கு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசியவே பார்ப்பார். ஆக அவருடைய இருக்கும் இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், அவர் பார்க்கக்கூடிய பார்வையினுடைய இடங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். நான்காம் இடம் மீன ராசிக்கு வர்றது அர்த்தாஷ்டம சனி. ஆக அர்த்தாஷ்டம சனின்னு யாரும் ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டாம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, லைஃப்ல எப்பயுமே எந்த கிரகம் நமக்கு வாழ்க்கையில தடைப்படுதோ அந்த கிரகம் தான் செய்யும். அதுலயும் இங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் மூணாம் வீட்டுக்கும் உடையவர் தான் நான்காம் இடத்துக்கு போறாரு. அது ரொம்ப நல்லது ஒரு பக்கம் பார்த்தா. ஒரு பக்கம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்கள்ல யாரெல்லாம் ரொம்ப நாளா நாங்க வந்து இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டோமோ அப்படின்னு நீங்க இருந்தீங்களோ கண்டிப்பா நீங்க இடம் வாங்குவீங்க. அல்லது யாரெல்லாம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பா நீங்க ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவீங்க. அது இல்லாம யாரெல்லாம் வீடு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைச்சீங்களோ, அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அல்லது வண்டி வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, கண்டிப்பாக இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் நீங்க கடன் வாங்கி லோன் வாங்கி இது அத்தனையும் நீங்க வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த இருபத்தி ஆறு மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அதே சமயத்துல அவர் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய கல்வியில கவனம் செலுத்தணும். எஜுகேஷன்ல ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கல்வியில தடை ஏற்படும். ஏன்னா அவர் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல நம்முடைய சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் கை வச்சிட்டு இருப்பாரு. வாழ்க்கையில அத்தனை வசதிகள் நமக்கு இருந்தால் கூட நம்ம எதையோ ஒன்றை இழந்தது போலதான் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்குவார். அதனால அந்த நிலைமையில நீங்க மாத்தணும். அது மட்டும் இல்ல, நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனம். இருந்தால் கூட இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா இந்த பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டுமல்ல, வேலை மட்டுமல்ல, ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இருக்கு. நான் ப்ரைவேட் கம்பெனியில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. நான் நல்லதொரு எம்என்சியில் ஒர்க் பண்றேன், ஒரு ரெப்யூட்டட் கன்சர்ன்ல இருக்கேன், என்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், என்னுடைய ஜாப் எப்படி இருக்கும், என்னுடைய கரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபீல்டில் உங்களுடைய ஜாப்ல நல்ல ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு டெஃபினட்டாக இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர். ஸோ இதுல ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. நான் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குமா என்னன்னு தெரியலன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா சனி அப்படின்னாலே வயதானன்னு அர்த்தம், ஓல்டுன்னு அர்த்தம். ஸோ ஏஜ்டு பர்சன் யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் இருக்கு. நீங்க படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்க வயதுக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பாக இருக்கு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அல்லது நான் பெஞ்சில் இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கும் நல்ல வேலை இருக்கு. வேலையில நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நான் இன்சென்டிவ் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நான் மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். இது வரைக்கும் நான் வேலையில எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் எனக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இல்லை, ரெக்கக்னைஸ் இல்லை வேலையில அப்படிங்கிறவங்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். எனக்கு பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் நல்ல போஸ்டிங் போயிட்டாங்க, நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க, நல்ல வேலையில இருக்கிறாங்க, நல்ல வருமானத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஃபீலிங்கே உங்களுக்கு இனிமேல் வேண்டாம். அந்த பொசிஷனுக்கு நீங்க வர்றதுக்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு.
ஆக உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப பிரமாதமாக உங்களுக்கு இருக்கு. நீங்க வேலையில என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும். இந்த காலங்கள்ல உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் உங்களுடைய ஜாபுக்கு உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அவங்களுடைய கோஆப்ரேஷன் பெரிய லெவல்ல உங்களுக்கு கிடைக்கும். பட் அதே சமயத்துல உங்க கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள், கொலீக்ஸ் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. இந்த காலத்துல நான் முதலே சொன்னது மாதிரி லோன் வாங்கி இடம் வாங்கி எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ நீங்க என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும் அல்லது சக்சஸ்ஃபுல் ஆகும். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதியிருந்தீங்கன்னா இந்த தடவை ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அது கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்கு, டிஸ்பியூட் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்கு அப்படிங்கிறவங்களும் நீங்க வழக்குகள்ல இருந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில நிறைய உண்டு. அதோட நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல நீங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு காம்படிட்டிவ் மட்டுமல்ல, நீங்க வேற எதுக்காகலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல அத்தனையும் நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் எல்லாரையும் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமே அல்ல, நீங்க இந்த காலகட்டங்கள்ல நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் அமையும். ஸோ இந்த காலத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சி காலத்துல சனி பகவானுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிற யாரெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்களா கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களோட உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படும். நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு பெரிய லெவல்ல அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு உள்நாட்டுல வெளிநாட்டுல தொடர்புகள் இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோரா வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஆண்டர்பிரனரா வரணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவல்ல ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கான சோர்சஸ், அதற்கான உதவிகள், அதற்கான கவர்மெண்ட் கைட்னஸ் அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியலிஸ்டா வர்றதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய குழந்தைகள் இருந்தா குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ குழந்தைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய காலங்கள் இருக்கு. ஸோ ரொம்ப நாளா உங்களுக்கு லவ் அஃபையர் இருந்தா கூட லவ் சக்சஸ்ஃபுல் ஆகணும் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கு.
ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. குறிப்பாக யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலங்களில் இருந்துகிட்டே இருக்கு. நான் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பதும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. கலைத்துறையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில நீங்க ஏற்றம் இருக்கும். பெருசா நீங்க இந்த காலகட்டங்களில் ஷேர் மார்க்கெட்ல, ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ல, ட்ரேடிங்ல நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க போதும். இந்த காலங்களில் சனி பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப ஆக்டிவா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு தள்ளி போடாதீங்க. நீங்க எவ்வளவு தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ லைஃப்ல அவ்வளோக்கு அவ்வளவு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில மிகப்பெரிய மாற்றத்தை செய்வீங்க. எல்லாம் இருந்தால் கூட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு விஷன்ல ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள், முழங்காலுக்கு கீழே உள்ள பிரச்சனைகள், சளி தொல்லைகள், இது அத்தனையுமே உங்களுக்கு கூடும். அதனால இது மாதிரியான விஷயங்கள் உடம்புல இருந்தால் உடனே நல்லா டாக்டரை கவனிச்சு நீங்க பாருங்க. அதெல்லாம் அசால்ட்டா இருக்காதீங்க. எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மையை செஞ்சால் கூட சனி பகவான் எவ்வளவுக்கு நன்மையை செய்யறாரோ அவருக்கு அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சில தீய பலன்களையும் செய்வதற்கு இருக்கார். ஆக அது விஷயத்துல நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. இந்த காலத்துல உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. Partnership, life partner, business partner very important. இந்த காலத்துல இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. உங்க குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. இந்த காலத்துல எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்துல இருக்காரோ அங்கெல்லாம் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய பைரவரையும் சிவ தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆட்சி நேர வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.